வணக்கம். நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஹ் இந்த நிறைய ப்ரைவேட் வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நிறைய பேர் என்ன தப்பாகவும் நாலு பேர் ஒவ்வொரு மாதிரி கதைப்பாங்க. ஸோ அதை பற்றி உண்மையான என்ன நடந்துச்சுன்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிச்சிட்டுண்டா, என் எக்ஸ் தஸ்வின் என்றவர். ஸோ நான் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் லவ் பண்ணான். ஸோ அவரோட ஸ்டார்டிங்கில் எல்லாமே ஓகே தான் போச்சுது. பட் இந்த வீட்டை ஸ்டார்டிங்லேயே சொன்னவங்க லைக் அவன் சரியில்லை அப்படின்னு. பட் நான் அவரை ரொம்ப நம்பினேன். ஸோ அவருக்காக என் ஃபேமிலி எல்லாருமே விட்டு கொடுத்து அவருக்காக நான் நின்னேன். நான் ஒரு கட்டத்தில் வந்து கப்பிள்ஸ்லேயும் நடக்கிற மாதிரி ஒரு தப்பு நடந்தது. அந்த விஷயம் வந்து அவருக்கும் எனக்கும் பர்சனலாக இருக்க வேண்டிய விஷயத்த வந்து அவர் என்னை பிரேக்கப் பண்ண அப்புறம் ஒரு சில காரணத்தால் அவர் என்னை சண்டை பிடிச்சி பிரேக்கப் பண்ணவர். அண்ட் பிரேக்கப் பண்ண பிறகு எனக்கு தப்பான ஒரு கேரக்டராக காட்டுறதுக்காக அந்த வீடியோஸை பப்ளிஷ் பண்ணவர். அவருக்கும் தங்கச்சி அம்மாலாம் இருக்காங்க. எப்படி ஒரு பொண்ணோட லைஃப்பை எப்படி நாசமாக்குறேன்னு கூட யோசிக்காம அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி அந்த வீடியோ அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி அந்த ஃப்ரெண்டு வந்து எல்லாருக்கும் அனுப்பி அப்படி நிறைய போய் தான் எனக்கு ஃபேக் ஐடி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த அந்த காரணத்தால நான் ரொம்ப நாளாக டிப்ரெஷன், ஐ மீன் ரொம்ப மாசக்கணக்காக நான் டிப்ரெஷன்ல இருந்தேன். நான் என்னால் வெளியே போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாது. என்ன நேர் முன்னுக்கு நேருக்கு எல்லாருமே என்ன ஒரு நல்ல மாதிரி கதைச்சிட்டு பின்னுக்கு போயிட்டு நான் தப்பானவங்கன்னு கதைக்க ஆரம்பிச்சவங்க. ஸோ அதனால என்னால் எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலைக்கு இருந்தேன். நான் நான் தஷ்விட்ட கூட கால் பண்ணி நான் கதைச்சு, நான் இந்த வீடியோவை தயவு செஞ்சு எடுங்க, நான் கெஞ்சி அழுது கூட எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் அவர் சொன்னவர், நான் அதை போடலை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்கிட்ட தான் அந்த வீடியோ இருந்தது. அண்ட் அவர்கிட்ட இருந்து மட்டும் தான் போயிருக்க முடியும். ஸோ நான் இவ்வளோ கெஞ்சி பார்த்தும் அவர் எடுக்காதனால அது ரொம்ப வைரல் ஆகி நிறைய லைக் ஃப்ரான்ஸ் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா நிறைய நாட்டில் நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் போயிருக்குது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போய் நான் எவ்வளவோ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போய் நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணி பார்த்தேன். பட் அதனாலேயும் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே வராத ஒரு காரணத்தால ஸோ இப்படியே உடைஞ்சு போய் இருந்தால் ஒன்றுமாகாது, என் லைஃப்பை கண்டினியூ பண்ணுவோம்னுட்டு நானும் சரி ஓகேன்னு முன் முன்னுக்கு போகிறதுக்கு பார்க்கும்போதெல்லாம் என்னை கூட இருக்கிற தமிழ் சொசைட்டி, முக்கியமாக தமிழ் ஆக்கள் என்னை தப்பான பார்வையிலையும் தப்பாகவும் தான் கதைச்சு கொண்டு இருந்தவங்க. ஸோ அது என்னை வெளியே வரவே என்னால் முடியலை. ட்ரை பண்ணாலுமே அவங்க விடுறாங்க இல்லை என்னை வெளியே வரத்துக்கு. அது என்ன மட்டும் அஃபெக்ட் பண்ணாமல் என் ஃபேமிலியும் சேர்த்து தான் அஃபெக்ட் பண்ணுச்சு. அதாவது என் அண்ணாக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாருமே என் அண்ணா கால் பண்ணி உங்க தங்கச்சி வீடியோ இப்படி வந்திருக்குது அப்படின்னு நிறைய பேர் தப்பா கதைக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி என் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கால் பண்ணி இந்த விசாரிக்கும் போது அவங்களும் இன்னும் டிப்ரெஷனுக்குள்ள தான் போனவங்க. எனக்கு இன்னொரு தம்பி வேற இருக்கான். ஸோ அவன் இப்ப சின்ன பிள்ளையா இருக்கனால அவனுக்கு தெரியல. பட் வளர வளர அவனையும் அந்த இந்த விஷயம் அவனையும் அஃபெக்ட் ஆகும். ஸோ அவனையும் தப் சில பேர் என்ன வச்சு தப்பா கதைப்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வேணாம்னு தோணுது. ஸோ இந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு ரிசல்ட்டும் வராதனால என் லைஃபை நானே ஓகே இதெல்லாம் நடக்காத மாதிரி என் மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டு முன்னுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணான். ஸோ.